தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Alayangalaithedi Tamil Media. வீடோ மனையோ நிலமோ பிரச்சனை இல்லாமல் அமைய வீடு கட்டும் யோகம், வீட்டு எண் யோகம், வீடு மனை நிலம் விற்கும் யோகம், பூமி தோஷம், பில்லி சூனியம், ஏவல், எந்திரம், தந்திரம், மந்திரம், தென்மூலை உயரம், வடமூலை உயரம், சொத்து பாக பிரச்சினை, ஜென்ம சாப பாப தோஷம், வாஸ்து தோஷம், வீடு மனை நிலம் வாங்கும் யோகம், பழைய வீடு புதுப்பிக்கும் யோகம், வீடு கண் திருஷ்டி தோஷம், இந்த பதினாறு விதமான தோஷங்களையும் தீர்த்து வைக்கும் திருக்கோவில்தான் திருச்சி மண்ணச்சநல்லூருக்கு அருகில் இருக்கும் அறம் வளர்த்தால் உடனுறை பூமிநாத சுவாமி திருக்கோவில் என்று மாமுனிவர் அகத்தியர் தமது ஓலைச்சுவடியில் குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைய காணொளியில் இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது மண்ணச்சநல்லூர். அரிசி அரவை ஆலைகளுக்கு பிரசித்தி பெற்ற ஊர் இது. கொள்ளிடம் ஆற்றில் பெருவெள்ளம் ஏற்பட்ட பொழுது இந்த பகுதியிலிருந்து மண்ணை எடுத்துச் சென்று அணைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அப்படி மண்ணால் அணைப்பு ஏற்படுத்தியதால் இந்த ஊரின் பெயர் மண் அணைத்த நல்லூர் என்று அழைக்கப்பட்டதாகவும் காலப்போக்கில் அந்த பெயர் மருவி மண்ணச்சநல்லூர் என்று தற்பொழுது அழைக்கப்படுவதாகவும் சொல்கிறார்கள். தோஷங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக நீக்கி யோகமான வீடு மனை நிலம் அமைய திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் உள்ள அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுறை பூமிநாத சுவாமி திருக்கோவிலில் மண் வழிபாட்டு முறை செய்து சுவாமி மற்றும் அம்மனை வழிபட்டால் உடனே பலன்கள் அனைத்தையும் பெறலாம். கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ள இந்த திருக்கோவிலில் லிங்க திருமேனியில் பூமிநாத சுவாமி கிழக்கு நோக்கியே எழுந்தருளியுள்ளார். பூமி வாஸ்து சம்பந்தமான பதினாறு விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியவராக பூமிநாத சுவாமி திகழ்கிறார். இந்த தோஷங்கள் நீங்க சில வரைமுறைகள் இந்த திருக்கோவிலில் கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது பத்திரதாரர்கள், இரத்த சம்பந்தம் உடையவர்கள் தாங்கள் வாங்க விற்க விரும்பும் வீடு, நிலம், மனை உள்ள இடத்திலிருந்து வடகிழக்கு மூலையில் இருந்து மூன்று கைப்பிடி அளவு மண்ணை புது மஞ்சள் துணியில் முடிய வேண்டும். வடகிழக்கு ஈசானிய மூலை என்பது சனி மூலை என்று கூட அழைக்கலாம். அந்த மண் முடிச்சை மண்ணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி திருக்கோவிலுக்கு கொண்டு வந்து ஒரு தேங்காய், இரண்டு வாழைப்பழங்கள், இரண்டு மாலைகள், வெற்றிலை பாக்கு தட்சணையுடன் சுவாமிக்கு அர்ச்சனை செய்து படைக்க வேண்டும். மண்ணையும் மனதையும் இறைவனிடம் ஒப்படைத்து வேண்டுதல் நிறைவேறிவிட பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
இந்த திருக்கோவில் குருக்களால் அர்ச்சனை செய்யப்பட்ட பிறகு பிரகாரத்தை வலம் வந்து அவர் கொடுக்கப்பட்ட அந்த மண்ணை தல விருட்சமான வில்வ மரத்தடியில் குலதெய்வத்தை மனதில் வேண்டிக் கொண்டு அங்கே போட்டுவிட வேண்டும். இரண்டாவது முறையாக பிரகாரத்தை வலம் வந்து அதே ஸ்தல விருட்ச மரமான வன்னி மரத்தடியில் குலதெய்வத்தை வணங்கி தங்கள் வேண்டுதலை மனதிற்குள் கூறி வன்னி மரத்துக்கு அடியில் இருக்கும் மண்ணில் இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து புதிய மஞ்சள் துணியில் முடித்து கொள்ள வேண்டும். பிறகு மூன்றாவது முறையாக பிரகாரம் வலம் வர வேண்டும். முதல் முறை கோவில் பிரகாரத்தை வலம் வரும் பொழுது பிரம்மா, இரண்டாவது முறை வலம் வரும் பொழுது விஷ்ணு, மூன்றாவது முறை வலம் வரும் பொழுது சிவபெருமான் ஆகியோரின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைப்பதாக ஐதீகம். நவகிரகங்களை ஒன்பது முறை வலம் வந்து கம்பத்தடியில் வணங்கி வன்னி மரத்தடியிலிருந்து எடுத்து அந்த மண் முடிச்சை வீட்டிற்கு எடுத்துச் சென்று பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். இந்த மண் முடிச்சை புதன் அல்லது குரு ஓரையில் வீட்டின் மனையின் நிலத்தின் வடகிழக்கு மூலையில் பூமியில் போட்டு சூடம் ஏற்றி வழிபட வேண்டும். அந்த புது மஞ்சள் துணியில் ரூபாய் ஐந்து நாணயத்தை வைத்து முடிச்சு போட்டு பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். தாங்கள் நினைத்த காரியம் நிறைவேறியதும் ரூபாய் ஐந்து நாணயம் அந்த மஞ்சள் துணி முடிச்சுடன் அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுறை பூமிநாத சுவாமி திருக்கோவிலுக்கு கொண்டு வந்து முடிச்சி பையை காணிக்கையாக செலுத்த வேண்டும். குறைந்தது மூன்று மாதங்கள் முதல் ஐந்து மாதங்களுக்குள்ளாக பூமி சம்பந்தமான தோஷங்கள் எல்லாம் நீங்கி தாங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்பது இந்த திருக்கோவில் மண் வழிபாட்டு முறை செய்து பலன் பெற்றவர்களுடைய திருக்கூற்று. மண் மனை வீடு இல்லாதவர்கள் தங்கள் பிரார்த்தனை நிறைவேற பூமிக்கே நாதனாக விளங்குபவனே, என்னுடைய பிரார்த்தனையை மனதில் உள்ளதை மாலையாக சாத்தி விடுகிறேன் என்று கூறி மூன்று அமாவாசை தினங்களிலோ, பிறந்த மூன்று கிழமைகளிலோ, மூன்று பௌர்ணமிகளிலோ அல்லது பிறந்த மூன்று தேதிகளிலோ இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட வேண்டும். இரண்டு தேங்காய், வாழைப்பழங்கள் இரண்டு, மாலைகள் இரண்டு, வெற்றிலை பாக்குடன் மனதில் உள்ள ஆசையை மாலையாக தொடுத்து சுவாமிக்கு அர்ச்சனை செய்து கோவில் பிரகாரத்தை பதினாறு முறை வலம் வர வேண்டும். தங்கள் பிரார்த்தனை நிறைவேறிய பிறகு சுவாமி அம்மனுக்கு எட்டு விதமான அபிஷேகங்களை செய்து வழிபட வேண்டும். மேலும் பத்து பேருக்கு அன்னதானமும் செய்ய வேண்டும். கோவிலின் மகா மண்டபத்தின் நுழைவு வாயிலின் வலதுபுறத்தில் தனி சன்னதியில் அறம் வளர்த்த நாயகி என்று அழைக்கப்படும் தர்ம சம்வர்த்தினி தென் திசை நோக்கி எழுந்தருளியுள்ளாள். இந்த அன்னையின் முன்பு மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை தோறும் மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த சன்னதி முன்பு எட்டு குத்து விளக்குகளுடன் நடைபெறும் லலிதா சகஸ்கர நாமத்தில் பங்கேற்கும் பெண்கள் ஆயிரத்தி எட்டு முறை அதை உச்சரித்து குங்கும அர்ச்சனை செய்தால் அவர்களுக்கு உரிய பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. திருமண பாக்கியம், குழந்தை பேறு உண்டாகுதல் போன்ற பலன்களையும் பக்தர்கள் பெறுகிறார்கள் இந்த அன்னையின் அருளால்.
கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ள இந்த திருக்கோவிலில் ராஜகோபுரத்தை கடந்ததும் கொடிமர விநாயகரும் நந்தியம்பெருமானும் காட்சியளிக்கிறார்கள். தொடர்ந்து கொடிமர பலிபீடமும் அமைந்துள்ளது. கொடிமரத்தின் வடகிழக்கு மூலையில் நவகிரகங்கள் அமைந்திருக்கிறது. இங்கு சூரியன் நடுநாயகமாக இருக்க மற்ற கிரகங்கள் எல்லோரும் சூரியனை பார்த்த நிலையில் இருக்கிறார்கள். மகா மண்டப நுழைவு வாயிலில் இடதுபுறம் விநாயகரும் வலதுபுறம் முருகனும் காட்சியளிக்கிறார்கள். இவர்களை தாண்டி உள்ளே சென்றால் வலதுபுறத்தில் அறம் வளர்த்த நாயகியும் மகா மண்டபத்தின் கிழக்கு திசையில் கால பைரவரும் சந்திரனும் நுழைவு வாயில் பகுதியில் துவார பாலகர்களும் எழுந்தருளியுள்ளார்கள். அர்த்த மண்டபத்தை தொடர்ந்துள்ள கருவறையில் சுவாமி பூமிநாத சுவாமி திருக்காட்சி அளிக்கிறார். இறைவனின் தேவ கோட்டத்தின் தென்புறத்தில் நல்வழி காட்டிய நால்வர் சன்னதியில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோருடைய திருமேனிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. மேலும் அவர்களுக்குரிய குரு பூஜை நட்சத்திரங்களும் அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பிரகாரத்திலேயே அருள்மிகு தட்சிணாமூர்த்தியும் எழுந்தருளியுள்ளார். தொடர்ந்து திருக்கோவிலில் விநாயகர், அருள்மிகு காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, வள்ளி தெய்வசேனா சுப்பிரமணிய சுவாமி, கஜலட்சுமி ஆகியோர்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைந்திருக்கிறது. கருவறை சன்னதியின் பின்பகுதியில் லிங்கோத்பவரும் வடக்கு பிரகார பகுதியில் பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் ஆகியோரின் திருமேனிகளும் அமைந்திருக்கிறது. மற்ற திருக்கோவில்களை காட்டிலும் இந்த திருக்கோவில் மாறுபட்டிருப்பது தலவிருட்சத்தினால்தான் என்று சொல்கிறார்கள். இந்த கோவிலில் வில்வ வன்னி மரங்கள் தலவிருட்சங்களாக அமைந்திருக்கிறது. பூமி சம்பந்தமான தோஷங்களை நீக்குவதற்காக நடைபெறும் மண் வழிபாட்டு முறையில் தலவிருட்சம் முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறது இங்கு. மேலும் கோவிலில் மார்கழி மாதத்தில் நடைபெறும் மகா ருத்ர யாகத்தின் பொழுது பயன்படுத்தப்படும் மூலிகைகள், தானியங்கள் ஆகியவற்றின் சாம்பல் இந்த தலவிருட்சத்தின் அடியில் கொட்டப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த திருக்கோவிலில் அமைந்துள்ள நவகிரகங்கள் மிகவும் சிறப்புக்குரியவர்கள். அனைத்து கிரகங்களும் சூரியனை பார்த்தவாறு அமைந்துள்ளது. சூரிய பகவான் சனியை பார்த்தவாறு இருக்கிறார். ராகு கேது கிரகங்கள் முழு உருவ அமைப்புடன் எழுந்தருளியிருப்பது மிகவும் விசேஷம் என்று சொல்கிறார்கள். மற்ற கிரகங்களை காட்டிலும் சனி பகவான் சற்று உயரத்துடன் எழுந்தருளி பொங்கு சனீஸ்வரராக இங்கு திருக்காட்சி அளிக்கிறார். செவ்வாய் பகவான் கையில் கதாயுதத்துடன் எழுந்தருளி அனைத்து சத்துருக்கள், மண் சம்பந்தப்பட்ட பயங்கள் எல்லாவற்றையும் நீக்குபவராகவும் குரு பகவான் ஞான முத்திரையுடனும் திருக்காட்சி அளிக்கிறார்கள். வைகாசி விசாக திருவிழா பத்து நாட்கள் மிகுந்த சிறப்புடன் நடைபெறுகிறது இங்கு. ஒவ்வொரு நாளும் காலை மாலையில் சுவாமி அன்னை வாகனங்களில் எழுந்தருளி திருக்காட்சி அளிக்கிறார்கள். இதில் பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு மிக மிக விசேஷமானது.
மார்கழி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையன்று மகா ருத்ரயாகம் நடைபெறுகிறது. உலக நன்மைக்காகவும் அனைத்து சௌந்தரியங்களுக்காகவும் இயற்கையை செழிக்கவும் அனைத்து ஜீவராசிகள் பசி பட்டினியின்றி வாழவும் எல்லா நன்மைகள் பெறவும் இந்த யாகம் நடத்தப்படுகிறது. ஆயிரத்தி எட்டு மூலிகைகள் தானியங்களை கொண்டு மிகப்பெரிய அளவில் நடைபெறும் மகா ருத்ர யாகத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கிறார்கள். இதை தவிர ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெறும். நடராஜர் புறப்பாடும் நடத்தப்பட்டு வருகிறது. மாதந்தோறும் பிரதோஷ வழிபாடு, சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகருக்கும் சஷ்டி கிருத்திகை அன்று சுப்பிரமணிய சுவாமிக்கும் அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. தினமும் காலை ஆறு மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் கோவிலில் நடை திறக்கப்பட்டிருக்கும். நான்கு கால பூஜைகள் சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறும் பள்ளியறை பூஜை மிகவும் விசேஷமானது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து துறையூர் செல்லும் சாலையில்தான் மண்ணச்சநல்லூர் அமைந்திருக்கிறது. மதுரை போன்ற தென் மாவட்டங்களிலிருந்தும் தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலிருந்தும் வருபவர்கள் மத்திய பேருந்து நிலையம் வந்து சத்திரம் பேருந்து நிலையம் வழியாக நம்பர் ஒன் டோல்கேட் நொச்சியம் வழியாக இந்த மண்ணச்சநல்லூர் திருக்கோவிலை அடையலாம். பேருந்து மூலம் இந்த ஆலயத்திற்கு வர விரும்பும் பக்தர்கள் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் வந்துவிடவும். சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து பத்து நிமிடத்திற்கு ஒரு பேருந்து புறப்படுகிறது மண்ணச்சநல்லூர் வழியாக துறையூருக்கு. எனவே பேருந்து மூலம் எளிதில் இந்த ஆலயத்தை வந்து அடையலாம். பரிகாரம் சம்பந்தப்பட்ட ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் ஆலயத்தின் அர்ச்சகருடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் புறப்பட்டு வரலாம். ஆலய அர்ச்சகரின் தொலைபேசி எண்கள் ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது இரண்டு இரண்டு மற்றும் ஒன்பது மூன்று நான்கு நான்கு ஏழு ஆறு ஒன்பது இரண்டு ஒன்பது நான்கு. வீடு மனை தோஷங்களை நீக்கும் மண்ணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி திருக்கோவில் பற்றிய சில தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.